நீ அண்ணனோட ஃப்ரெண்டா இருக்கிறதுனால உன்னை லவ் பண்ணணும்னு அர்த்தம் இல்ல. இத உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதா? இதே வேற யாராவது பண்ணிருந்தா பேச வாயிருக்காது.
என்னடா பேசிக்கிட்டு இருக்க நீ? என்ன தைரியம் உனக்கு?
டேய் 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 நந்தா,
விடுங்கடா, விடுங்கடான்னு சொல்றேன்ல, விடுங்கடா, விடுங்கடா என்ன.
டேய் விட்றா, டேய் நந்தா வேண்டாம்.
வாடா.
டேய் உட்கார்றேங்க. டேய் டேய் அழுவாதடா.
டேய், என்னாச்சுடா உனக்கு? அறிவில்ல? அவன் நமக்கு ஃப்ரெண்டுடா, அவனை போய் அடிக்கிற?
இந்தா குடிடா.
ச்சே.
டேய் டேய் என்ன மன்னிச்சிடுறா. இந்த வயசுல இருக்கும்போது நான் அவளை தூக்கிட்டு இங்க வந்தேன். இப்ப வரைக்கும் அவளோட வாழ்க்கை இந்த மண்ணோடையும் செங்க சூளையோடுமே போயிடுச்சுடா. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இந்த இடத்த விட்டு போயிடுவான்னு நினைச்சிட்டு இருக்க. இதெல்லாம் ஏதோ உன் மேல கோவத்தினால இல்லடா, என் தங்கச்சி மேல எனக்கு இருக்க அன்புடா.
டேய் டேய் நந்தா, டேய் டேய் ஏன்டா?
டேய்
ஏதோ நினைச்சுக்காதடா.
என்ன மன்னிச்சிருடா நந்தா, ஏதோ புத்தி கெட்டு போய் பண்ணிட்டேன். உனக்கு தங்கச்சினா அவ எனக்கும் தங்கச்சி தான்டா.
டேய் நிறுத்துடா, சின்ன புள்ள மாதிரி அழுதுகிட்டு.
டேய், தங்கச்சி கிட்ட அந்த மாதிரி வேலை எல்லாம் பாக்காத.
ஆ
அவனுக்கு தெரிஞ்சா உன்னை கொன்னுடுவாங்கன்னு சொன்னல, அப்ப சொன்னப்ப உனக்கு புரியல. அடிக்கலாம்டா, ஆனா இந்த அளவுக்குலாம் அடிக்க கூடாதுல. அதான் அழுதுட்டு இருக்கான்.
டேய் அவன் நம்ம ஆளுன்றதுனால அடிக்கிறதோட விட்டான்.
ம்.
வேற எவனா இருந்தா கொன்னு இருப்பான். டேய் டேய் விடுடா, அவன் அழுதுட்டு போறான். அவன் மனசார அழுதுகிட்டோம்.
ஷோ,
ஒரு நாள் கூட அவன் என்ன என்னன்னு கேட்டதில்ல. ஆனா இன்னைக்கு அவன் என்ன அடிச்சுட்டான்டா.
நடந்த எல்லாத்தையும் ஒரு கனவா நினைச்சு தயவு செஞ்சு மறந்துடுறா. அது யாருடா? அவர் நம்ம அண்ணன், இது நம்ம வீடுடா. அவர் நம்மள அடிக்கலாம், அவர் நம்மள கொஞ்சலாம். இதெல்லாம் ஒரு விஷயமாடா? இதுக்கு போய் அழுதுன்னு இருக்க லூசு. அது மட்டுமா, நமக்கு சாப்பாடு, தங்கறதுக்கு இடம், Dress, தங்கச்சி சமைக்கிறா, நாம சாப்பிடுறோம். இதை விட என்னடா வேணும்? சரி வாடா போலாம் வா.
ஆ ஆ அப்பப்பப்பப்பப்பா, டெம்ப்ட் பண்றாளேடா இவ.
என்ன பண்ணிட்டு இருக்க? கொய்யாக்கா சாப்பிட தானே கொடுத்தேன், சாப்பிடு. காலை நீட்டு.
வேண்டாம்.
அப்ப எங்கும் போக கூடாது. நான் ரெண்டு நிமிஷத்துல தண்ணி எடுத்துட்டு வந்துருவேன், சரியா? நீ இங்கே இருக்கணும்.
அடடடடடடடா. என்ன அழகு, என்ன அழகு! இப்படி ஒரு தங்க சிலைக்கு இப்படி ஒரு பைத்தியக்காரனா? ரொம்ப கஷ்டமா இருக்கே. நீ இதுக்கு ஒத்துக்கிட்டனா நான் உன் கஷ்டத்தை போக்குறேன். ராணி மாதிரி பாத்துக்கிறேன் உன்னை. எப்படிடா நான் பார்த்தப்ப?
ஆமா ஆமா, எங்க அக்கா கூட ஒழுங்கா தான் பாத்துக்கிட்டாரு. ஆனா அவங்க செத்து போயிட்டாங்க.
ஏய் மூட்ரா வாய. நீ என்ன சொல்ற?
செருப்பெடுத்து அடிக்கிறேன்னு சொல்றேன்.
ஏய், என்ன என்ன காமெடி பேச நினைச்சிட்டு இருக்கியா? உன்னை அடிச்சு கொன்றுவேன்.
எங்க அக்கா கூட அப்படிதான் பண்ணாரு.
ஏய் மூட்ரா.
ஏய் போடா.
எவ்வளோ திமிரு உனக்கு!
வேண்டாம், விட்டுடு.
ஏய் ஏய், என்ன பண்ற? அடிச்சனா? ஏய், என் லுங்கி. ஏய்,
இந்த இடத்துல இன்னொரு தடவை நான் உன்னை பார்த்தேன், இதே வேலைய பத்து பேருக்கு முன்னாடி நான் செய்வேன். போடா.
யார் அவன்?
யாரோ செங்கல் சூளையில வேலை பாக்குறவனா.
ச்சே, கூலிக்காரனா?
A B C D E F G H I J K L.
ஏய்
யார் நீங்க?
உங்க அண்ணன் இருக்கானா?
இல்ல, வேலை விஷயமா வெளியில போயிருக்காங்க.
அவன் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுமா? ரேட் என்ன
தெரியாது, அதெல்லாம் எங்க அண்ணன் தான் சொல்வாங்க.
ஓ ரேட்டு கூட அவனே சொல்லுவானா?
என்னடா சொன்ன?
ஏய் போடா. ஏய், எங்க வீட்டு பொண்ணோட அவன் சுத்தும் போது எங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்ததோ அது அவனுக்கு தெரிய வேண்டாம்.
நீ ஒரு சரியான ஆம்பளையா இருந்தா என்ன வர வரைக்கும் இந்த முடியை இப்படியே புடிச்சிருடா.
என்னடி பண்ணுவான்? என்ன பண்ணிடுவான் அவன்?
எடுக்காத புடிடா.
போயிட்டு உங்க அக்கா கிட்ட சொல்லு, என்னையும் அவளையும் பிரிக்க யாராலையும் முடியாதுன்னு. இன்னொரு தடவை என் தங்கச்சி பக்கம் வந்த உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
என்ன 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 செருப்பால் அடிச்சுட்டா? அவனையும் அவனையும் சும்மாவே விட மாட்டேன்.
என்ன மாமா மறுபடி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? இது என்ன புதுசா?
வாய மூட்றா. அவன் என்னை சாதாரணமா அவமானப்படுத்தலடா. அவன் அவன் என்னோட முகத்துல சாணிய கரைச்சு பூசிட்டான்டா. சாணிய வெட்டி கொல்லணும்டா அவனை.
கொன்றுங்க அவனை, கொன்றுங்க.
விட மாட்டேன்டா அவளை, அவளை விட மாட்டேன்.
மாமா அங்க பாரு, யார் வரான்னு.
மவன நீ இன்னைக்கு மாட்டினடா.
ராய், நீங்கடா அவனை சும்மா விடாதீங்கடா, போடுங்க. விடாதடா அவனை.
நந்தா,
சாணி பூசுறியா?
நிறுத்துங்க, நிறுத்துங்க, அடிக்காதீங்க.
போடுறா அவனை, விடாதீங்கடா அவனை, அடிங்கடா அவனை.
நந்தா, விடுங்க.
ஏய் ஏய் வாடி.
நந்தா, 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 விடுடா.
டேய் டேய், அவனை சும்மா விடாதீங்கடா, கொன்றுங்கடா அவனை.
ஏய் ஏய்.
டேய், அவனை அடிச்சு கொல்லுங்கடா.
நந்தா, நந்தா, விடுடா.
ஏய், நீ வாடி, போடி உள்ள, உள்ள போடி.
நந்தா, நந்தா.